அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான பதிவு, ஒரு சில அட்வைஸும் கூட. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு பார்ட் டைம் ஜாப், அதாவது நம்ம செய்கிற வேலையை தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம் வேணும், நம்மளுக்கு ஒரு மாத சம்பளமாக ஏதோ ஒரு சப்போர்ட், நம்ம ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக ஒரு இன்கம் வேணும்னா ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் ஜாயின் பண்ணியிருப்போம். அதுவும் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் கொடுக்குற இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு 4 மாதம் 5 மாதம் லீவ் ஆயிடுச்சு, அது எதுக்காக என்ன நடக்குது எல்லாமே நோட்டீஸ் போர்டில் ஒரு அட்வைஸனாக போயிட்டுருக்குது. இது எதுக்காகனா வந்து நம்ம எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுற மக்கள் மெம்பர்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி தான். அதாவது ஒன்று அதை வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்கிறோம், இல்லை புரியலைன்னா கொஞ்சம் யூடியூபர்ஸ் போடுற வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் ரைட், ஓகே. இதெல்லாம் ஏன் புரிஞ்சுக்கிட்டவங்க ஓகே. இந்த டிஸ்லைக் போடுற பர்சன் இருக்காங்களா, டிஸ்லைக் எதுக்காக போடுறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன வேணும், இல்லை இவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து அறிவுன்றது இல்லையா? அதாவது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் என்ன எல்லாமே அதுக்கான சொல்யூஷன் எல்லாமே நம்ம எஸ்பிஓவில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீஃபண்ட் வேணும்னா ரீஃபண்ட் அப்ளை பண்ணி அதுக்கும் பணம் கொடுத்துட்ருக்காங்க. இல்லை இப்போ வித்ட்ரா ஆப்ஷன் எப்படியா இருந்தாலும் ஓப்பன் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு அது ஒரு 2 டேஸ்க்குள்ளே கொடுத்துருவாங்க. டிஸ்லைக்கு நாளுக்கு நாள் வந்து இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, ஏன்? இவங்களுக்கெல்லாம் என்ன தேவை? இல்லை உண்மையிலேயே புரியலையா? இல்லை இவங்க புரியாத முட்டாள்களா? டிஸ்லைக் எதுக்காக போடுறோம்? ஒரு விஷயம் பிடிக்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிக்க உங்களுக்கு இந்த ஒரு எஸ்பிஓவில் உள்ள விஷயம், இந்த நோட்டீஸ் போர்டில் வர்ற விஷயம் பிடிக்கலையா, ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே போயிருங்க. அதை விட்டுட்டு இந்த டிஸ்லைக் போடுறது இதெல்லாம் வந்து அறிவில்லாத நபர்கள் செய்யக்கூடிய வேலை. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப மிக தவறான விஷயம் இது. அதாவது நம்ம ஒரு ஜாப்க்குள்ளே வந்திருக்கோம். ஒரு சில கம்பெனிஸ், இப்போ உள்ள கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனிஸ்லாம் வந்து அதிகபட்சம் ஒரு மாதம் ரன் ஆகக்கூடியது பெரிய விஷயங்க. ஒரு 6 வருஷம் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு லீகலாக கொண்டு போய் ஸ்டாண்டர்டாக ஆக போகிறோம் அப்படின்ட்டு ஒன் பை ஒன்னாக எது அட ஒரு இந்த மாதிரி ரீஃபண்ட் அப்ளை பண்ணி பணம் கொடுத்ததை கூட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்து அதை செக் பண்ண கொடுத்த அந்த நோட்டீஸை கூட சர்வ் பண்ணுறாங்க. எந்த கம்பெனியில் சர்வ் பண்ணுறாங்க? அதாவது ஒரு சின்ன கோபம் தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ கரெக்டாக லீகலாக கொண்டு போயிட்டு இருக்க கம்பெனிக்கு நம்ம ஒர்க் பண்ணுற நம்ம தான் சப்போர்ட் ஆகணும். அதை விட்டுட்டு வந்து இந்த டிஸ்லைக் பர்சன்லாம் ஒவ்வொரு ஆடியோ வரும்போது நானும் உத்து கவனிக்கிறேன், அவ்வளோ ஒரு டிஸ்லைக்கு.
ஆனால் உனக்கு பிடிக்கலையா வெளியே போயிரு. அந்த இடத்துக்கு ஏன் நிற்கிற? எதுக்கு அந்த இடத்த நீ அந்த நோட்டீஸ் போடல, அந்த ஆடியோ கேட்டு டிஸ்லைக் கொடுக்குற? பிடிக்கலையா வெளியே போய்க்கப்பா. உன்னை கட்டாயப்படுத்தி யாரும் இங்கே இருக்க சொல்லல. சரிங்களா? ரைட். இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு தான் அது. இனிமேல் இந்த டிஸ்லைக் போகிற பர்சன் உங்களுக்கு தேவையில்லையா ரீஃபண்ட் வாங்கிட்டு வெளியே கிளம்பிக்கிங்க. மற்றவங்க நீங்கள் போடுற விஷயத்தினால அப்படி என்ன தவறாக இன்றைக்கி ஒன்றும் இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுங்க, இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் நேற்று நைட்டு பட்டப்படிப்பு, அதாவது டிகிரி ஹோல்டர்ஸ் யாருனாச்சும் இருந்தாங்கன்னா அவங்க ஓட் பண்ணுங்க, இல்லாதவங்க இல்லைன்னு ஓட் பண்ணுங்க, அவ்வளோதான். அதுக்கு கீழே புரியாதவங்களாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுக்குமே டிஸ்லைக்கு ஏன்? அதாவது படித்தவங்களுக்காக ஒரு வாய்ப்பை கொண்டு வர போகிறாங்க. எப்படியா இருந்தாலும் இந்த பக்கத்தில் ரீஓப்பன் ஆகத்தான் போது. அதுக்கு உண்டான இப்போ படித்த இளைஞர்கள் எத்தனையோ பேர் வந்து வேலை வெட்டி இல்லாமல் அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு நம்ம எஸ்பிஓ வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். படித்த அதாவது இளைஞர்களை ஒரு என்ன சொல்லியிருக்காங்க, முதலாளி ஆக்குவோம் அப்படின்ற நம்ம எஸ்பிஓ அந்த ரூல்ஸு அந்த கொள்கையிலேயே வந்து இருக்குது. அதுக்கான முதல் படி இது. அப்படின்றப்ப அந்த முதல் படிக்கு போகிறப்பவே ஏன் இந்த மாதிரி ஒரு டிஸ்லைக் போட்டு உங்களுடைய தராதரத்தை நீங்களே குறைச்சிக்கிறீங்க? சார் ரைட். இனிமேலும் இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து படித்த இளைஞர்களுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதை அவங்க படித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்காத எத்தனை இளைஞர்கள் படித்த அது வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். உங்களுக்கெல்லாம் அது வந்து டிஸ்லைக் போடுற பர்சனுக்கெலாம் வந்து புரியாது, புரியாத முட்டாள். ஓகேங்களா? இனிமேலாவது நோட்டீஸ் போர்டில் வர விஷயங்களை கவனிங்க. படித்த இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வாய்ப்புகள் நம்மளுக்கும் கண்டினியூவாக வரத்தான் போகுது. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி ரைட், மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you.